Hi friends, welcome to RR ஸ்கூட்டி ட்ரைனிங். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மிரர் பார்த்துக்கலாம். மிரர் பார்த்தாச்சு, ஷோல்டர் செக் பண்ணிவிட்டு நம்ம என்ட்ரி ஆகிக்கலாம். வண்டி இல்லைனா மட்டும். சரியா? நான் கவனிச்சிக்கிறேன், பக்கத்தில் எந்த வண்டியும் கிடையாது, என்ட்ரி ஆகிக்கலாம். இப்போது பிகினரோட பிரச்சனை என்னென்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரதுன்னா எதிர்க்க வர்ற வண்டி தான் ரொம்ப பயமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முன்னாடி எந்த அளவு முக்கியமோ அதே அளவு பின்னாடியும் முக்கியம். அப்போ நீங்கள் ஆளே இல்லாத ரோட்டில் மிரர் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மட்டும்தான் மெயின் ரோட்டுக்கே வரணும். சரியா? மிரர் பார்த்து பழகாமல், கண்ணாடி பார்த்து பழகாமல் மெயின் ரோட்டுக்கே வரக்கூடாது. நிறையா ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய இருக்கும். மிரர் பார்க்குறது அவ்வளோ ஈஸி ஒன்றும் கிடையாது. இப்போ கூட்டம் இல்லாத ரோட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நல்லா. ஏன்னா மிரர் பார்க்கும்போது பேலன்ஸ் மிஸ் ஆகும். இப்போ கூட்டம் இருக்கிற ரோட்டில் உங்களுக்கு செட் ஆகாது. ஆள் இல்லாத ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மிரர்னால் ஒரு 60 செகண்டுக்கு ஒருக்கா பார்த்துக்கணும். 60 செகண்டுக்கு ஒருக்கா பார்த்துக்கலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே பார்க்க வேண்டி இருக்கும். சரியா? இடத்த பொறுத்து மாறுபடும். இவ்வளோ தான் செகண்ட் கணக்கே கிடையாது. இப்போ ஆப்போசிட் லாரி வருது, பார்க்கலாம். எனக்கு போகிறதுக்கு பாதை இருக்கான்னு மட்டும் தான் நான் பார்க்கணும். அந்த லாரியை ஒரு தடவை பார்த்துக்கணும். அவர் ஏதாச்சும் இண்டிகேஷன் போட்டிருக்காரா, என்னோடய பகுதியில் திரும்புறதுக்கான இண்டிகேஷன் எரியுதா, இல்லை கையை சில பேர் கை காமிப்பாங்க, இண்டிகேஷன் போட மாட்டாங்க. அப்போ அவர் எந்த இண்டிகேஷனுமே போடலை, கையும் காமிக்கல. அப்போ எனக்கு போகிறது எம்டி ஸ்பேஸை பார்த்து பார்த்தீங்களா, எனக்கு போகிறதுக்கான பாதை, ஒரு லாரி போகிறதுக்கான பாதையே எனக்கு இருக்குது. அதில் நான் எவ்வளோ விலகி போகலாம், பயப்பட தேவை கிடையாது. இடமே இல்லை, அந்த லாரி வருது, எனக்கு போகிறதுக்கு இடமே இல்லை, அப்படியே பிரேக் பிடிச்சி ஒரு ஓரமாக நிப்பாட்டிடுறோம். சரியா? இப்போ இன்னொரு வண்டி பார்க்கலாம், இன்னொரு லாரி வரப்போகுது, அது பின்னாடியே. இப்போ பார்த்துக்கோங்க. ஓகேவா? அந்த லாரியில் இண்டிகேஷன் எதுவுமே எரியலை, அவர் கையும் வெளியே காமிக்கல, எனக்கு போகிறதுக்கான பாதையும் இருக்குது. இப்போ எனக்கு போகிற பாதை இல்லை, கஷ்டமாக இருக்கும், என்னோடய வண்டி போகாதுன்னா ஒன்றுமே பண்ண வேணாம், ஃபுல்லாக ஆக்சிலேட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக விலகி நின்றுருங்க. சரியா? அந்த லாரி போனதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம். சரி, ஒரு டீ ஜங்ஷனில் போய் நுழையலாம். டீ ஜங்ஷனில் போகும்போது நம்ம பாட்டுக்கு போய் நுழையக்கூடாது. இப்போது இங்கெல்லாம் பார்க்கிங். ஓகேவா? அந்த வண்டியெலாம் குறுக்க நிற்கலை, பார்க்கிங். அங்கே ஒரு டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்குது. ஓகேவா? அவங்க ஸ்டாண்டில் அவங்க வண்டியை பார்க் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம கவனித்து போய்க்கலாம். ஸ்லோ இந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப எந்த வண்டி குறுக்க வந்தாலும் நிப்பாட்டுற வேகத்தில் போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. 10 to 15 அந்த சைடு பார்த்துட்டேன். அதுக்காண்டி டீ ஜங்ஷனில் போய் மணிக்கணக்கில் நிற்கக்கூடாது. போகிறோம், பார்க்குறோம், நமக்கான ஸ்பேஸ் கிடச்ச உடனே உள்ளே என்ட்ரி ஆயிரும். ஓகேவா? ஏன்னா பின்னாடி வண்டி வந்துகிட்டே இருக்கும். இப்போ ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நீங்கள் காலைல 6 to 7 பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதான் சேஃப். சரி, போகலாம். இந்த ரோட்டில் நம்ம ஓவர்டேக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸே இங்கே கிடையாது. லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. சரியா? இப்போ வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே கிளம்பிக்கோங்க. ஓகேவா? அவசர அவசரமாக போகக்கூடாது. ரோட்டில் போகும்போது எப்பயுமே நம்ம கூலாக ஓட்டிகிட்டு போகணும், அவ்வளோதான்.
சரி, இந்த வண்டியை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே போகலாம். ஃபாலோ பண்ணுற அளவுக்கு கிடையாது, பின்னாடியே போகலாம். கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் கிடச்சோன்னா நம்ம போய்க்கலாம். லெஃப்ட்டில் உங்களுக்கு இடம் இருந்தாலுமே நீங்கள் லெஃப்ட்டில் ஓவர்டேக் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன கற்றுக்குறோமோ அதான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேவா? அது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அப்படி நம்ம அதே ரிப்பீட்டாக பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ டிரைவிங் கற்றுக்கும் போது, ஸ்கூட்டி பழகும் போது நீங்கள் லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணி பழகாதீங்க. ஓகேவா? அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் ரொம்ப ரிஸ்க் இருக்குது. சரியா? இப்போது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடு யார் வேணாலும் இண்டிகேஷன் போடாமல் திருப்பலாம். ஆனால் ரைட் சைடு நம்மளால் அப்படி திருப்ப முடியாது. ஃப்ரீ லெஃப்ட்னு சொல்லுவாங்க. அப்போ டிராஃபிக்கில் கூட நம்ம போயிட்டு சிக்னலில் போய் சிகப்பு லைட் எரிஞ்சால் கூட நம்மளால் லெஃப்ட் திரும்பி போக முடியும். நம்ம வண்டி நிப்பாட்டணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வெயிட் நல்லா கவனித்து தான் திரும்ப சொல்கிறேன். கண்மூடித்தனமாக போய் திரும்பக்கூடாது. அப்போ லெஃப்ட் எடுத்துக்கலாம். லெஃப்ட்டுக்கு வந்து நம்ம ஊரில் ஸ்டாப்பே கிடையாது. லெஃப்ட் சைடு நம்ம எங்கே போனாலும் இந்தியா ஃபுல்லாக லெஃப்ட் சைடில் நம்ம போயிட்டே இருக்கலாம். நமக்கு ஸ்டாப்பே கிடையாது. ஆனால் ரைட் சைடில் அப்படி கிடையாது. அந்த டிராஃபிக் சிக்னல் பார்த்து தான் நம்ம போக வேண்டியிருக்கும்.